இன்றைய தினம் இந்த மதிய உணவு வழங்கலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மணிவண்ணன் புவிதா தம்பதிகளினுடைய
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கொண்டு மதிய நேர உணவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இப்படியாக வந்து உங்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள், கொண்டாட்டங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய உறவுகளோட வந்து நீங்கள் கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா ஆரம்பிப்போம். பசியோடு இருக்கிறீங்களா யாரும்? இந்த பள்ளிக்கூடம் முடிஞ்சு அப்படியே வந்திருக்கிறாங்க. சரி, ஓகே, ரைட். என்னென்னு சொன்னால் வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் வன்னி நண்பன் யூடியூப் தளமூடாகத்தான் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட யூடியூப்பில் வந்து உதவி திட்டங்கள், அதாவது வாழ்வாதார உதவி திட்டங்கள், அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள்ன்றதை தாண்டி ஒவ்வொரு குடும்பங்களில் இடம்பெறக்கூடிய இந்த விசேஷமான நிகழ்வுகள், அதே நேரம் அவர்களுடைய உறவுகளினுடைய நினைவு நாட்கள் சம்பந்தமான அப்படியான விஷயங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய ஈழத்தில் இருக்க உறவுகளோட வந்து இப்போ ஒரு நேர உணவு, அதாவது மதிய நேர உணவு கொடுத்தோ அல்லது வந்து பாடசாலை மாணவர்களுக்கான இந்த உதவிகளை செய்தோ அப்படியான விஷயங்களை வந்து சின்ன சின்ன கொண்டாட்டங்களை வந்து எங்களுடைய யூடியூப் மூலமாக வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதற்குரிய நிதிகளை வந்து யார் அனுப்புகிறேன்னு சொல்லி சொன்னால் நான் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற மாமாக்கள், அக்காக்கள், இந்தியாக்கள் அனுப்புகிற காசில் தான் அந்த இப்படியான விஷயங்களை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். சரி, அவ்வளோங்க நான் சொன்னது. ரைட். அப்போ முதல் நான் நினைக்கிறேன் ஒரு ஆரம்ப கட்டமாக உங்களுக்கு ஒரு 10 பேரோ 15 பேருக்கு இந்த பாடசாலை உபகரணங்கள் தந்திருந்தாங்களே என்ன. சரி, ஒரு ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு மாமா ஒரு ஆள்ற பர்த்டேயை முன்னிட்டு உங்களுக்கு அதில் குறிப்பிட்ட சில பேருக்கு வந்து செய்திருந்தாங்க. இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் கொஞ்சம் பேரை, இன்னும் கொஞ்சம் பேரை கூட்டி, அதாவது ஒரு 35 பேர், 37 பேருக்கு வந்து மதிய நேர உணவை வந்து கொடுத்து அவர்களோட வந்து இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். இப்போ ஆற்ற பர்த்டேன்னு சொல்லி தெரியுமா? தெரியாதா? சரி, நான் சொல்கிறேன் ஆற்ற பர்த்டேன்னு சொல்லி. சரி, அவர்கிட்ட பேர் என்னன்னு சொல்லி சொன்னால் முதல் வந்து பிரான்ஸில் இருக்கிற ஒரு மாமா ஒரு ஆள்ற பர்த்டே தான் செஞ்சாங்க. இப்போ இது வந்து லண்டனில் இருக்கிற ஒரு சின்ன தம்பி ஒரு ஆள்ற, அதாவது உங்களோட வயசை ஒத்த ஒரு தம்பி ஒரு ஆள்ற பிறந்த நாளை முன்னிட்டு தான் இப்போ அவர்கள அம்மா அப்பா என்ன சொன்னவேன்னு சொல்லி சொன்னால் இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து அவர்களோட வந்து அந்த பிறந்த தினத்தை கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினவே. இப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரந்தன் பகுதியில் தான் நிற்கிறோம். அப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 37 பேருக்கான மதிய நேர உணவளித்தல் நிகழ்வுக்காகத்தான் வந்திருக்கிறோம். அதன்படி இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த தம்பிக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் யாருன்னு சொல்லி சொன்னால் லண்டன் நாட்டில் இருக்கக்கூடிய அட்சயன் என்றவர், அவருடைய பேர் வந்து அட்சயன். அவர் வந்து தன்னுடைய 10வது பிறந்த நாளை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். அப்போ இன்றைய தினம் தான் 6ஆம் தேதி முதலாம் மாதம் 2025. சரியா? இப்போ இந்த பிறந்திருக்கிற புது வருஷத்தில் வந்து உங்களோட எல்லாம் சேர்ந்து இந்த பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லி அவை விரும்பின அடிப்படையில் வந்து இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ முதலாவது வந்து கேக்கை வெட்டி கட் பண்ணி அவர்களுக்கு வந்து ஒரு வாழ்த்தை வந்து தெரிவித்து போட்டு நாங்கள் அடுத்ததாக வந்து இப்போ உங்களை நீண்ட நேரம் மினக்கெடுத்தாமல் இந்த நிகழ்வை வந்து முடிப்போம். சரியா? இப்போ யார் கேக் கட் பண்ண போகிறீங்க? இந்த முதல் நிகழ்வில் கேக் கட் பண்ணாத 2 பேர் வாங்க.
ஆ சரி, இன்னொரு ஆள் வாங்க, ரெண்டு பேர் வாங்க. ரைட், அக்காவுக்கு இல்லாட்டி அண்ணாவுக்கு ஒரு ஆள் தீர்த்து விடுங்க. ஆ ரைட், இப்போ என்ன சொன்னால் இப்போ எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிச்சு விடுவோம், சரியா? பர்த்டே அந்த தம்பிக்கு என்ன பேருன்னு சொல்லி சொன்னான்? ரைட், அச்சேன். அப்போ எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம். ஓகே, ரெடியா? Right, 3 2 1 start. Happy. Right, super. எனக்கு தான் வருது. உங்களுக்கு வரையிலையா? ரைட், முடிஞ்சுதா? அது டக்குன்னு காஞ்சிரும் காஞ்சிரும் காஞ்சிரும், அது காஞ்சிரும். ரைட், அப்போ எல்லாரும் சேர்ந்து இப்போ விஷ் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, இப்போ மதிய உணவு எல்லாருக்கும் ஒரு லைனில் வாங்கோ, அவசரப்படாமல் அப்படி விடாமல் ஒரு சைட்டாக அப்படி லைனில் வாங்கோ. வாங்கிட்டு இதுலேயே நில்லுங்கோ. அப்போ ஒவ்வொருத்தராக வாங்கோ. சரி, என்னென்னு சொன்னால் மீண்டும் ஒரு முறை வந்து நாங்கள் அட்சயனுக்கு வந்து எங்களுடைய இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய வன்னி நண்பன் யூடியூப் தளம் சார்பில் வந்து. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் வந்து இந்த மதிய தின உணவு வழங்குறதுக்காக வந்து எங்களோட இணைஞ்சு கொண்டவர்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய மணிவண்ணன் புவிதா தம்பதிகளினுடைய அன்பு மகனான அச்சயன் தன்னுடைய 10வது பிறந்த தினத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். அப்போ தன்னுடைய மகன்ற பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் மணிவண்ணன் அண்ணாவும் அதே மாதிரி புவிதா அக்காவும் இணைஞ்சு இன்றைய தினம் எங்களுக்கு வந்து 100 பவுண்ட்ஸ், சரி, அவர்களுடைய காசில் வந்து 100 பவுண்ட்ஸை வந்து எங்களுக்கு அனுப்பி இப்போ இன்றைய தினம் இவர்களோட இந்த மதிய நேர உணவு வளங்களை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக வந்து அனுப்பியிருந்தவை. அப்போ அவர்களுக்கு வந்து விசேஷமான நன்றிகளை வந்து இந்த இடத்துல வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மட்டுமில்லை, அவர்களுடைய இது முதல் கட்ட இந்த செயற்பாடு. இதை மாதிரி முதலும் வந்து இவர்களுடைய பிள்ளைன்ற சார்பாக வந்து அவர்களுடைய அம்மா அப்பா, அதாவது வந்து விஜயகுமாரி சுபேந்திரன் தம்பதிகளும் வந்து எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நிதியை வந்து அனுப்பி இப்படி வந்து கஷ்டப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோட வந்து தங்களுடைய அந்த உறவுகளோட பிறந்த நாளை வந்து கொண்டாடினவை. அதன் அடிப்படையில் வந்து இப்போ புவிதா அக்காவும் மணிவண்ணன் அண்ணாவும் தங்களுடைய பிள்ளைன்ற பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இருக்கிற எங்களுடைய அந்த சொந்தங்களோட கொண்டாடணும்னு சொல்லி முடிவெடுத்து இன்றைய தினம் இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய சகோதரன் இருக்கிறார். அவரும் வந்து ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அண்ணா. அவரும் வந்து என்னன்னு சொன்னால் அவற்ற பிறந்த நாளும் இப்போ வருது. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் அவற்ற பிறந்த நாளை முன்னிட்டு இன்னொரு குடும்பத்துக்கான ஒரு சின்ன ஒரு உதவி திட்டத்தை வழங்கி அங்கே வந்து அதை அவற்ற பிறந்த நாளை வந்து கொண்டாடணும்னு சொல்லி இவ்வளோ எங்களோட வந்து இணைஞ்சிருந்தவர். அவற்றை வைஃபோட பர்த்டேன்னு நினைக்கிறேன். அப்போ அதையும் வந்து நாங்கள் அடுத்த கட்டம் வந்து செய்ய இருக்கிறோம். இப்போ அந்த குடும்பங்களுக்கும் அந்த உறவுகளுக்கும் வந்து நான் விசேஷமாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்று சொன்னால் இப்போ ஒரு அம்மா மூலமாக வந்து பழக்கமான அந்த உறவுகள், இந்த பிள்ளைகள் எல்லாருமே வந்து இப்போ என் மூலமாக வந்து நிறைய விஷயங்களை வந்து எங்களுடைய அந்த வன்னியில் இருக்கிற நிறைய குடும்பங்களோட வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது வந்து பெரிய ஒரு விஷயம். அப்போ மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு என்னுடைய விசேஷமான நன்றி. அதை விட இன்றைய தினம் இந்த மதிய உணவு வழங்கலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மணிவண்ணன் புவிதா தம்பதிகளுக்கும் விசேஷமான நன்றிகளை தெரிவித்து அவருடைய மகனுக்கும் வந்து எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, என்னடா பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் முடிஞ்சு அப்படியே வந்து நிற்கணும். அப்போ கொஞ்சம் பசியில் இருக்கிறதால வந்து கணக்கு கதைச்சு நாங்கள் நீண்ட நேரம் இழுத்து அடிக்காம வந்து தொடர்ச்சியாக மதிய உணவு வளங்களை வந்து கொடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அதுக்கு முதல் கேக்கையும் பட்டி தந்துட்டு கடைசியாக வந்து உங்களுக்கு சாப்பாட்டை வந்து தாரேன். ரைட், எடுங்கோ. தம்பி தான், தம்பி தான் பொறுமையாக நின்று வாங்குறானா? என்ன? ஆ, என்ன? Okay, welcome. ஓ, ஆ, குட். சாப்பாடு தானே, நிறைய சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட மாட்டேன். மலையில சாப்பிடு. நீங்கள் எடுத்துட்டீங்களா? ம், கவனம் வாங்க, அவ்வளோ விழுந்துடக்கூடாது. ம்.
Thank you.
ம், ஓகே, சரியா, எல்லாரும் கிடைச்சிட்டா? சரி, ஓகே. அப்படியே கேக்கை சாப்பிட்டு கொண்டு ஒருத்தரா வாங்க, எல்லாருக்கும் தரலாமா? கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, எல்லாரும் கொஞ்சம் பின்னுக்கு வாங்க. சரியா? இப்போ இங்கே இருந்து வாங்க, வா. அங்கே நிற்கிறாங்க, அப்படி இல்லைங்க. இங்கே வாங்கி கொண்டு அப்படியே அதில் போய் அப்படியே நில்லுங்க. சரியா? ஒவ்வொருத்தரா வாங்க, வா. ரைட்.
ஓகே.
Thank
இந்தா தம்பி.
you.
Okay, good. ம் ஓகே. இந்தா தங்கா. இந்தா. ஓகே. இந்தா. வேறு யார் கிடைக்குது? ம் சரியா? எல்லாரும் மற்ற சின்னாக்கள் எல்லாரும் கிடைச்சிட்டா? மற்ற அக்காக்கள் வாங்க, நீங்களும் எடுங்க. 5 2 நீங்களும் வாங்க. 5 பார்சல் இருக்கு. ம் ஓகே. ஆ, இன்னொரு அக்கா நிற்கும். சரி, ஓகே. சரி, ஓகே. எல்லாரும் வாங்கிட்டீங்களா? எல்லாரும் பசியில் இருப்பீங்க, கொண்டு போய் நேரத்துக்கு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் கிடைச்சது தானே? சரி, எல்லாரும் திருப்தியா? ஓகே. இப்போ யார் இப்போ வந்து இப்போ அவைக்கு நன்றி சொல்ல போறீங்க? தம்பி என்ன பேர்?
கனிஷ்டன்.
கனிஷ்டன். ஓகே, என்ன சொல்ல போறீங்க?
தம்பிக்கு நன்றி சொல்ல போறோம்.
தம்பிக்கு நன்றி சொல்ல போறீங்களா இல்லையா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, சரி சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. பேர் சொல்லாட்டி பரவாயில்ல. அடுத்த ஆள் யார் சொல்ல போறீங்க? ஆ ஆ சரி, தங்கா வாங்க. தங்காக்கு என்ன பேர்?
கியூமிகா.
ஆ, என்ன சொல்ல போறீங்க?
அச்சயன் தம்பிக்கு இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இந்த மதிய நேர உணவை தந்ததுக்கு நன்றி.
ஓகே, ஓகே, குட். கட்டிக்காரியா? ரைட். தங்காக்கு என்ன பேர்?
அந்த தான் எனக்கு எக்ஸிபா.
எக்ஸிபா. சாப்பாடு கிடைச்சிட்டா உங்களுக்கு?
ஓ.
ம் சரி, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
கிளியான இரவு ஆசித்தகப்பட.
ஆ சரி, இப்போ இன்றைக்கு மதிய உணவு தந்த அந்த தம்பிக்கு என்ன சொல்ல போறீங்க?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கொண்டு மதிய நேர உணவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரைட், குட் குட். கட்டிக்காரியா? ஜாப்ல சாப்பாடு கிடைச்சிட்டா பிள்ளைக்கு? என்ன சாப்பாட்டுக்கு இருக்கு பாத்துறீங்களா? பார்க்கல. என்ன இருக்கும்? மரக்கறியா மச்சமா இறைச்சியா? வாசம் வந்ததா?
சரி, உள்ளுக்க சிக்கன் இருக்கு, முட்டை இருக்கு. சரியா? கொண்ட வடிவா சாப்பிடுங்க.
தம்பி அச்சனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே.
பின்னேற உணவு தந்ததுக்கு, மத்தியான உணவு தந்ததுக்கு thank.
Okay, good good, right. அவ்வளோதான், அவ்வளோதான், சின்ன விஷயம். ஆ சரி, வேற யார், வேற யார்? ஓகேயா? சரி, அப்போ நிறைவு செய்து கொள்வோமா? சரி, ஓகே, நன்றி. அப்போ மீண்டும் ஒரு, சரி, எல்லாரும் நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க. ஓகே, சரி, மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வன்னி நண்பன் யூடியூப் தளம் சார்பாக வந்து மணிவண்ணன் புவிதா தம்பதிகளினுடைய செல்ல மகனான அட்சயனுக்கு வந்து எங்களுடைய இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையாகவே திரும்ப திரும்ப நான் சொல்கிற விஷயம்தான், விஜயகுமாரி அம்மா, சுபேந்திரன் அப்பா அவர்களுக்காக இருக்கட்டும், அதே நேரம் வந்து புவிதா அக்காவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து துஷாந்தன் அண்ணாவாக இருக்கட்டும், காசி அக்காவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து விசேஷமான நன்றி. என்னென்னு சொன்னால் அவர்கள் ஒவ்வொரு குடும்பமாக இருந்து தொடர்ச்சியாக என் மூலமாக வந்து பல விஷயங்களை வந்து எங்களோட ஈழத்தில் இருக்கிற இந்த சொந்தங்களோட வந்து கொண்டாடி அதே மாதிரி உதவிகளையும் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப அவர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒருக்கா உங்களுக்கு பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பிக்கு. அதே மாதிரி வந்து இப்படியாக வந்து உங்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய நிகழ்வுகள், கொண்டாட்டங்களை வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய உறவுகளோட வந்து நீங்கள் கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா அது சிறப்பான முறையில், பிரியோசனமான முறையில் அவர்களுக்கு வந்து சென்றடைய செய்து அந்த விஷயங்களை வந்து செய்து முடிக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் வன்னி நண்பன். நன்றி, வணக்கம் உறவுகளே.